தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். இன்றைய வேகமாக உலகில் நாம் அனைவரும் ஏதோ ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். வெற்றி, செல்வம், புகழ் என அந்த இலக்குகள் மாறினாலும் அந்த ஓட்டத்தின் விளைவாக நாம் சந்திக்கும் சவால்கள் ஏறக்குறைய ஒன்றுதான். மன அழுத்தம், கவன சிதறல், உடல் நல குறைபாடுகள், உறவுகளில் சிக்கல்கள் மற்றும் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்ற தீராத தேடல் இருந்து கொண்டே இருக்கும். இந்த நவீன காலத்து புதிர்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு சித்தர் மிக தெளிவான நடைமுறைக்கு உகந்த ஒரு தீர்வை வழங்கி சென்றிருக்கிறார் என்பது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த தீர்வுதான் அட்டாங்க யோகம். நம்முடைய முந்தைய பதிவான திருமூலருடைய வரலாற்று பற்றியும் திருமந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் முழு கருத்தை மேலோட்டமாக அடங்கிய ஒரு வீடியோ பதிவை நாம் பதிவேற்றம் செய்திருந்தோம். அந்த பதிவை பார்த்துவிட்டு இந்த பதிவை பாருங்கள். அதில் நான் மேலோட்டமாக சொன்ன திருமூலர் திருமந்திரத்தில் எழுதிய அட்டங்கா யோகத்தை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அட்டம் என்றால் எட்டு, அங்கம் என்றால் உறுப்பு. இது வெறும் உடற்பயிற்சியோ அல்லது மூச்சு பயிற்சியோ அல்ல. இது ஒரு முழுமையான வாழ்க்கை விஞ்ஞானம். மனிதன் தன்னுடைய உடல், மனம், உணர்வுகள் மற்றும் உயிர் சக்தி ஆகிய அனைத்தையும் ஒருங்கமைத்து தனது முழுமையான ஆற்றலை உணர்ந்து பேரின்ப நிலையில் வாழ்வதற்கான எட்டு படிநிலை கொண்ட ஒரு தெளிவான வரைபடம் இது. இன்று உலகம் முழுவதும் பேசப்படும் mindfulness, ethical living, breath work போன்ற பல உக்திகளை அவ்வளவு ஏன் இன்று நாட்டில் உருவாகியிருக்கும் பல சாமியார்கள், பல ஆன்மீகவாதிகள் அனைவரும் பயன்படுத்திய உக்தியை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னவர் நம் திருமூலர் என்ற மகா சித்தர். மனதின் சிதறல்களை அடக்கி, புலன்களை உள்நோக்கி திருப்பி, உடலை ஒரு கோவிலாக போற்றி, இறுதியில் பிரபஞ்ச பேருணர்வுடன் இரண்டர கலக்கும் ஒரு உன்னதமான அகப்பயணத்தை பற்றி பேசியிருக்கிறார். இந்த பயணத்தின் ஒவ்வொரு படியும் இன்றைய மனிதன் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு ஆழமான தீர்வை உங்களுக்குள்ளே அது தரும். ஆகவே அந்த எட்டு படிகளுக்குள் பயணித்து நம்மை நாமே கண்டறியும் அந்த ஒரு அற்புதமான விஞ்ஞானத்தை, திருமந்திரத்தில் சொல்லி இருக்கும் அந்த அற்புதமான கருத்தை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அதற்கு முன்பு நம் deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவை தாருங்கள். நான் deep talks deepan. Attanga Yogam என்கின்ற அரிய பொக்கிஷத்தை நமக்கு தந்தவர் திருமூலர். பதினெட்டு சித்தர்களில் ஒருவராகவும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் போற்றப்படும் மகா யோகி இவர். திருமந்திரத்தில் பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. அந்த திருமந்திரத்தின் இதயமாக விளங்குவது இந்த Attanga Yogam. இது ஆன்மாவை படிப்படியாக பக்குவப்படுத்தி இறை நிலையுடன் இணைக்கும் எட்டு அங்கங்களை கொண்ட ஒரு அறிவியல் பூர்வமான நெறி. திருமூலர் இந்த எட்டு அங்கங்களையும் தனது புகழ்பெற்ற பாடல் ஒன்றில் இவ்வாறு வரிசைப்படுத்துகிறார். இயம நியமமே எண்ணில்லா ஆதனம் நயமுறு பிரணாயமும் பிரத்யாகாரம் சயமுகு தாரணை தியானம் சமாதி அயமுறும் அண்டாங்கமாவது மாமே. அதாவது சித்தர் மரபில் உடல் ஒருபோதும் ஆன்மீக பயணத்திற்கு தடையாக கருதப்படுவதில்லை. மாறாக அது ஒரு முக்கிய கருவி. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் கூறுவது இதனால்தான். உடலை ஒரு திருக்கோவிலாக பேணி பாதுகாப்பதன் மூலமே அதற்குள்ளே உறைந்து போயிருக்கும் உயிராகிய இறைவனை உணர முடியும். இந்த எட்டு படிகளையும் புறயோகம் மற்றும் அகயோகம் என்று இரண்டாக பிரிக்கலாம். முதல் நான்கு படிகளும் உடலையும் வாழ்க்கை முறையையும் சீரமைக்கிறது. அடுத்த நான்கு படிகளும் மனதை உள்முகமாக திருப்பி ஆன்ம விடுதலையை நோக்கி அழைத்து செல்கிறது. புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால் இந்த எட்டு படிகளை இரண்டாக பிரித்து முதல் நான்கு விஷயங்களை நாம் நமக்கு வெளியே செய்ய வேண்டியது, கடைசி நான்கு நமக்குள்ளே செய்ய வேண்டியது. அதில் முதலாவதாக இருக்கும் இயமம். இது சமூக நல்லொழுக்கத்தின் அடித்தளம் என்று சொல்லலாம். யோக பயணத்தின் முதல் படியும் மிக முக்கியமான அடித்தளமும் இயமம்தான். இது ஒரு தனி மனிதன் சமூகத்துடன் இணக்கமாக வாழ்வதற்கு அவன் கட்டாயம் விலக்க வேண்டிய தீய நெறிகளை குறிப்பிடுகிறது. இது ஒரு கட்டிடத்தின் அஸ்திவாரம் போன்றது. அஸ்திவாரம் பலவீனமாக இருந்தால் அதன் மீது எவ்வளவு பெரிய கட்டிடத்தை எழுப்பினாலும் அது நிலைக்காது. அதுபோலவே இந்த இயமத்தை கடைபிடிக்காமல் செய்யும் மற்ற யோக பயிற்சிகள் முழுமையான பலனை தராது என்கிறார் திருமூலர். கொல்லான் பொய்க்கூறான் களவிலான் என்குணன் நல்லான் அடக்கமுடையான் நடு செய்ய வல்லான் பகுத்துண்பான் மாசிலான் கட்காமம் இல்லான் ஏமத்திடையில் நின்றானே. இந்த ஒரு ஏமத்தில் சொல்லியிருக்கும் இந்த பத்து விஷயங்களை நாம் செய்யக்கூடாதவை என்கிறார். முதலாவது கொல்லாமை. எந்த உயிருக்கும் மனதாலோ சொல்லாலோ செயலாலோ தீங்கு நினைக்காமல் இருக்க வேண்டும். இது வெறும் அசைவம் சாப்பிட மாட்டேன் என்பது மட்டுமல்ல, மற்றவர்கள் மனதை புண்படுத்தும் சொற்களை தவிர்ப்பதும் இதில் அடங்கும். அடுத்து பொய்யாமை. எப்பேற்பட்ட சூழலிலும் உண்மையையே பேசுதல், சத்தியத்தின் மீது நிற்பது மனதிற்கு மிகப்பெரிய பலத்தை இது கொடுக்கும். அடுத்து கல்லாமை. பிறருக்கு சொந்தமான பொருளை விரும்புவதோ அபகரிப்பதோ கூடாது. அடுத்து காமமின்மை. முறையற்ற பாலுறவை தவிர்க்க வேண்டும். இது புலன் சக்தியை வீணாக்காமல் அதை ஆன்மீக ஆற்றலாக மாற்றுவதற்கு உதவுகிறது. அடுத்து புலனடக்கம். ஐம்புலன்களான கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் ஆகியவற்றை தீய வழிகளில் செலவிடாமல் தடுத்து நல்லவற்றின் மீது செலுத்த வேண்டும். அடுத்து பொறையுடைமை, பொறுமையை கடைபிடித்தல், விருப்பு வெறுப்பு இன்றி அனைத்தையும் சமமாக பாவித்தல். இது மன அமைதிக்கு மிக அவசியமானது. ஏழாவது பகுத்துண்டல், தன்னிடம் உள்ளதை இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும், பகிர்ந்து உண்ண வேண்டும். இது சமூகத்தின் மீதான கருணையையும் கடமையும் நமக்கு உணர்த்தும். அடுத்து எட்டாவதாக மாசின்மை. இதில் அகத் தூய்மையும் புற தூய்மையும் இரண்டும் இருக்க வேண்டும். அதாவது மனதில் தீய எண்ணங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். உடல், உடை, இருப்பிடம் ஆகியவற்றை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்பதாவது கள் உண்ணாமை. மது போன்ற போதைப் பொருட்களை தவிர்க்க வேண்டும். போதை மனத்தெளிவை கெடுத்து யோக பயணத்தை தடுக்கும். பத்தாவதாக எண்குணன், அதாவது நல்ல குணங்கள், அன்பு, அமைதி, இரக்கம் போன்ற எட்டு விதமான நல்ல குணங்களை நாம் கொண்டிருக்க வேண்டும். ஆக இந்த பத்து விஷயங்களை செய்யக்கூடாதவை என்று இயமத்தில் சொல்லியிருக்கிறார். அடுத்து இரண்டாவதாக நியமம். தனி மனித ஒழுக்கத்தின் கவசம் என்று இதை சொல்லலாம். இதில் செய்ய வேண்டிய பத்து விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறார். இயமம் என்றால் செய்யக்கூடாதவை, நியமம் என்றால் செய்ய வேண்டியவை. ஒரு தனி மனிதன் தன்னுடைய அகத் தூய்மைக்காகவும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காகவும் அன்றாடம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நல்ல விஷயங்களுடைய தொகுப்பாக இதை நாம் பார்க்க வேண்டும். இது ஒரு போர் வீரன் அணியும் கவசம் போன்றது. தீய எண்ணங்களும் கவன சிதறல்களும் நம்மை தாக்காமல் இது பாதுகாக்கும். இந்த பாடல் வழியாக இவர் பத்து விஷயங்களை சொல்கிறார். ஒன்றாவது தவம். ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய மனதையும் உடலையும் ஒருமுகப்படுத்தி கட்டுப்பாடோடு உழைப்பது. இது விரதம் இருப்பது முதல் ஒரு செயலில் விடாமுயற்சியோடு ஈடுபடுவது வரை அனைத்தையும் குறிக்கும். இரண்டாவது சந்தோஷம், மனநிறைவு. தன்னிடம் உள்ளதை கொண்டு திருப்தியுடன் மகிழ்ச்சியாக இருத்தல். இது பேராசையை நீக்கி மன அமைதியை தரும். மூன்றாவது ஆத்திகம், அதாவது இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருப்பது. இந்த நம்பிக்கை கடினமான காலங்களில் மன உறுதியை கொடுக்கும். நான்காவது தானம். தன்னிடம் உள்ள பொருளை தேவைப்படுபவர்களுக்கு பிரதிபலன் பாராமல் வழங்க வேண்டும். ஐந்தாவது சிவபூஜை. இறைவனை மனதாலும் புறத்தாலும் வழிபட வேண்டும். இது பக்தியை வளர்த்து மனதை ஒருமுகப்படுத்த உதவும். அடுத்து சித்தாந்த கேள்வி, அதாவது மெய்ஞான புத்தகங்களில் நூல்களில் இருக்கின்ற பொருளை தகுந்த குருவிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இது அறிவை தெளிவுபடுத்தி சந்தேகங்களை நீக்கும். அடுத்து தூய்மை. உடல் மற்றும் மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது இயமத்திலும் சொல்லப்பட்டிருக்கும். ஆகவே இதனுடைய முக்கியத்துவத்தை இது காட்டுகிறது. எட்டாவது செபம், அதாவது மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதன் மூலம் மனதை ஒருமுகப்படுத்துதல். ஒன்பதாவது விரதம். புலன்களை கட்டுப்படுத்தி இறைநிலையில் இருப்பதற்காக மேற்கொள்ளப்படும் நோன்பு இது. பத்தாவதாக வாய்மை நிலைத்தல், அதாவது நாம் சொல்லும் சத்தியத்தில் உண்மையில் உறுதியாக நிற்க வேண்டும். இந்த பத்து விஷயங்களை அவர் செய்ய வேண்டும் என்கிறார். அடுத்து எட்டு அங்கத்தில் மூன்றாவது அங்கம் ஆசனம்.
ஆசனம் என்பது உடலை ஒரு குறிப்பிட்ட நிலையில் அசைவற்று வலியின்றி சுகமாக நிலைநிறுத்துவது. இதன் நோக்கம் ஜிம்னாஸ்டிக் போல உடலை வளைப்பதல்ல. உண்மையான நோக்கம் என்னவென்றால் நம் உடலை ஒரு தடையாக பார்க்காமல் அதை ஒரு திடமான நிலையான கருவியாக மாற்றி பல மணி நேரம் தியானத்தில் அமர்வதற்கான தகுதியை உருவாக்குவது. உடல் அங்கும் இங்கும் அசைந்தால், வலித்தால் மனம் ஒருபோதும் நிலைபடாமல் இருக்கும். பத்மாசனம், பத்ராசனம், கோமுகாசனம், சிங்காசனம் என நூற்றுக்கணக்கான ஆசனங்கள் இருந்தாலும் அவை அனைத்தையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. பத்மாசனம் அல்லது சுகாசனம் போன்ற எளிமையான வசதியான ஒரு ஆசனத்தில் அசைவற்று அப்படியே நிலைத்திருக்க பழகி கொண்டாலே போதும். அதுவே யோகத்தின் அடுத்த கட்டத்திற்கு செல்ல போதுமானது என்று திருமூலர் மிக எளிமையாக சொல்கிறார். ஆக நமக்கு இறைநிலை வேண்டும் என்றால் அந்தந்த ஆசனங்கள் செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. அமைதியாக உடலுக்கு எந்த விதமான வேலையும் தராமல் ஒரு ஆசனத்தில் அமர வேண்டும். அடுத்து நான்காவதாக பிராணாயாமம். இது அண்டங்கா யோகத்தின் மிக சக்தி வாய்ந்த கருவிகளில் ஒன்று. இந்த எட்டு விஷயத்தில் இது முக்கியமானது. பிராணன் என்பது வெறும் மூச்சுக்காற்று மட்டுமல்ல, அது பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கும் உயிர் சக்தி. ஆயமம் என்றால் கட்டுப்படுத்துதல் அல்லது விரிவுபடுத்துதல் என்று பொருள். பிராணாயாமம் என்பது அந்த உயிர் சக்தியை நம் சுவாசத்தின் மூலம் கட்டுப்படுத்தி நம் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் ஒரு உன்னத கலை. இந்த பாடல் வழியாக பிரபஞ்ச சக்தியான அந்த காற்றை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். மூச்சின் கணக்கை, அதாவது உள்ளிழுப்பது, நிறுத்துவது, வெளிவிடுவது, இதனுடைய அந்த விகிதம் இருக்கிறதல்ல, அதை அறிந்தவர்களுக்கு மரணத்தையே வெல்லும் வழி தெரியும் என்கிறார் திருமூலர். நாம் வெறுமனே மூச்சு இழுப்பது, விடுவது, நிறுத்துவது, இதை நாம் ஒரு அளவாக பயன்படுத்தினால் மரணத்தையே வெல்ல முடியும் என்கிறார். ஆயுளை நீட்டித்து நோயின்றி இளமையுடன் வாழ முடியும் என்பதுதான் இந்த பாடலுடைய பொருள். காற்றை முறையாக அடக்கினால் நமக்கு நூறு வயது ஆனாலும் உடல் இளமையோடு இருக்கும். திருமூலர் இந்த பிராணாயாமத்தில் கால அளவை மாத்திரைகளில், அதாவது வினாடிகளில் மிக துல்லியமாக குறிப்பிடுகிறார். இந்த பாடலுடைய பொருள் என்னவென்றால், பதினாறு வினாடி நேரம் மூச்சை உள்ளிழுத்து அறுபத்தி நான்கு வினாடி நேரம் அதை உள்ளே அப்படியே நிறுத்தி முப்பத்தி ரெண்டு வினாடி நேரம் மெதுவாக வெளியே விடுவது என்பதுதான் சரியான பிராணாயாம முறை. இந்த சக்தி வாய்ந்த பயிற்சியை தகுந்த குருவின் வழிகாட்டுதலோடு மட்டுமே செய்ய வேண்டும். One is to four is to two என்கின்ற விகிதத்தில் மூச்சு பயிற்சி செய்ய வேண்டும். இந்த விஷயத்தை இந்த கால நவீன அறிவியலும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. திருமூலருடைய பிராணாயாம முறையை ஆராய்ந்த டாக்டர் சுந்தரவேல் பாலசுப்ரமணியன் இந்த பயிற்சியின் போது உமிழ்நீரில் நரம்பு வளர்ச்சி கணிசமாக அதிகரிப்பதை நிரூபித்திருக்கிறார். இது மன அமைதிக்கு மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலத்தை பாதுகாத்து செல்களை புதுப்பிக்கும் ஆற்றல் இந்த பிராணாயாமத்திற்கு உண்டு என்பதை அவர் தெளிவாக சொல்கிறார். ஆகவே அறிவியலிலும் நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இது இருக்கிறது. அடுத்த ஐந்தாவது பிரத்யாகாரம்.
புலன்களை அடக்கி ஆளுவது. இதுவரை நாம் சொன்ன நான்கு விஷயமான புற யோகத்துடைய முடிவும் இப்பொழுது சொல்ல போற அக யோகத்தின் தொடக்கமும் இந்த பிரத்யாகாரம்தான். இது ஒரு பாலத்தை போன்றது. ஐம்புலன்கள் வழியாக எப்பொழுதும் வெளியே சிதறி ஓடிக்கொண்டிருக்கும் மன ஆற்றலை ஆமை தன்னுடைய ஐந்து உறுப்புகளையும் ஓட்டுக்குள் இழுத்துக் கொள்வது போல உள்நோக்கி திருப்பும் கலைதான் இந்த பிரத்யாகாரம். திருமூலருடைய இந்த பாடல், கண்டு கண்டுள்ளே கருத்துற வாங்கிடில் கொண்டு கொண்டுள்ளே குணம் பல காணலாம், பண்டு கந்து எங்கும் பழமறை தேடியே இன்று கண்டிங்கே இருக்கலுமாமே. அதாவது இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் நமது கவனம் நொடிக்கு நொடி சமூக ஊடகங்கள், செய்திகள், பொழுதுபோக்கு என வெளியே இழுக்கப்படுகிறது. இதனால் மன ஆற்றல் சிதறி அமைதியின்மை ஏற்படுகிறது. பிரத்யாகாரம் என்பது இந்த வெளி செல்லும் ஆற்றலை தடுத்து அதை உள்முகமாக சேமிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. புலன்களின் வழியே மனதை உள்ளிழுக்க பழகும் போது இதுவரை வெளியே கோவில்களிலும் புனித நூல்களிலும் தேடி அந்த இறைவனை நமக்கு உள்ளேயே கண்டுகொள்ள முடியும் என்கிறார் திருமூலர். இதுவே நம்முடைய அகப்பயணத்தின் முதல் படி. அடுத்து தாரணை, சித்தத்தை ஒருமுகப்படுத்துவது. பிரத்யாகாரத்தால் உள்ளிழுக்கப்பட்ட அந்த மனதை சிதறவிடாமல் ஒரே ஒரு புள்ளியில் அசைவற்று நிலைநிறுத்துவதுதான் தாரணை. சூரிய கதிர்களை ஒரு லென்ஸ் மூலம் குவிக்கும் பொழுது அது காகிதத்தை எரிக்கும் சக்தியை பெறுகிறது. அதுபோல பிரத்யாகாரத்தால் சேமிக்கப்பட்ட மன ஆற்றலை தாரணையின் மூலம் ஒரே இலக்கில் குவித்தால் அது மகத்தான சித்திகளை அளிக்கும். இந்த பாடல் வழியாக அது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இலக்கு என்பது உடலின் ஒரு குறிப்பிட்ட ஆதார சக்கரமாகவோ, ஒரு மந்திரத்தின் ஒளியாகவோ, அல்லது ஒரு தெய்வீக உருவமாகவோ இருக்கலாம். மனம் மீண்டும் மீண்டும் அந்த இலக்கிலிருந்து நழுவி ஓடும். ஆனால் விடாமுயற்சியுடன் அதை மீண்டும் மீண்டும் அதே புள்ளியில் கொண்டு வந்து நிறுத்துவதே தாரணை பயிற்சி. பன்னிரண்டு வினாடிகள் மனம் ஒரு பொருளில் அசைவற்று நின்றால் அது ஒரு தாரணை என்று சொல்லப்படுகிறது. அடுத்து ஏழாவது தியானம். தாரணையில் முதிர்ந்த முயற்சியற்ற நிலையே தியானம். தாரணையில் மனதை ஒரு புள்ளியில் நிறுத்த ஒரு தொடர் முயற்சி தேவைப்படுகிறதல்ல. ஆனால் தியானத்தில் அந்த ஒருமுகப்படுத்தப்பட்ட கவனம் எந்த விதமான முயற்சியுமின்றி எண்ணெயின் தாரை போல தடையின்றி தியான பொருளை நோக்கி பாயும். இந்த பாடல் வழியாக இந்த நிலையில் நான் தியானம் செய்கிறேன் என்ற உணர்வு மறைந்து தியானத்தின் பொருள் மட்டுமே நிறைந்திருக்கும். தாரணை என்பது ஒரு பொருளை பிடித்துக் கொள்வது என்றால் தியானம் என்பது அந்த பொருளாகவே மாறிவிடுவது. இறைவனை உருவமாக தியானிப்பது சக்தி தியானம் என்றும், அவனை அருவமாக குணங்களற்ற ஒரு பேர் ஒளியாக தியானிப்பது என்பது சிவ தியானம் என்றும் திருமூலர் சொல்லி இருக்கிறார். அடுத்து எட்டாவதாக இறுதியாக சமாதி.
இது நாம் இறப்பது போல அல்ல, பரம்பொருளோடு இரண்டர கலத்தல் என்பது. அட்டங்கா யோகத்தின் எட்டாவது இறுதி மற்றும் உச்சகட்ட படிதான் சமாதி. இது தியானத்தின் பரிபூரண நிலை. இந்த நிலை வரும்பொழுது தியானிப்பவன், தியானம், தியானிக்கப்படும் பொருள் என்ற மூன்று நிலைகளும் கரைந்து அனைத்தும் ஒன்றே ஆகிவிடும். ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இரண்டர கலந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத பேரின்பத்தில் திளைக்கும் ஆனந்த பெருநிலைதான் இந்த சமாதி. இந்த பாடல் வழியாக சொல்ல வரும் கருத்து என்னவென்றால், இது ஏதோ அடைய முடியாத இலக்கெல்லாம் ஒன்று கிடையாது. இயமம் முதல் தியானம் வரையிலான முந்தைய ஏழு படிகளையும் முறையாகவும் நேர்மையாகவும் விடாப்பிடியாகவும் கடைபிடிப்பவர்களுக்கு எட்டாவது படியான சமாதி நிலை தானாகவே வரும் என்கிறார் திருமூலர். அதை அவர் உறுதியாக சொல்கிறார். இதுதான் யோக பயணத்தின் இயற்கையான உச்சகட்டமாகும். ஆக திருமூலருடைய இந்த அட்டங்கா யோகம் என்கின்ற எட்டு நிலைகளையும் எவன் ஒருவன் முழுமையாக கற்றுக்கொண்டு யார் அனைத்தையும் முழுமையாக கடைபிடிக்கிறார்களோ அவர்களையே சித்தர்கள் என்று சொல்வார்கள். திருமூலர் தந்த இந்த அட்டங்கா யோகம் ஏதோ பழங்காலத்து முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் மட்டும்தான் கிடைக்கும் என்பதெல்லாம் கிடையாது. மாறாக இன்றைய நவீன உலகில் நமக்கு ஏற்படும் மன அழுத்தங்கள், ஒரு இலக்கற்ற வாழ்க்கை, உறவு சிக்கல்கள், வாழ்க்கை முறையில் வருகின்ற நோய்கள் போன்ற எண்ணற்ற சவால்களை எதிர்கொள்ளும் ஒவ்வொரு மனிதருக்கும் இது கண்டிப்பாக நடைமுறையில் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். இது வெறும் உடற்பயிற்சியோ மூச்சு பயிற்சியோ தியானமோ மட்டுமல்ல. இயமமும் நியமமும் ஒழுக்கத்தை சொல்கிறது. ஆசனம் உடல்நலத்தை பாதுகாக்கிறது. பிராணாயாமம் ஆற்றல் மேலாண்மையை கற்றுத் தருகிறது. பிரத்யாகாரம், தாரண, தியானம் என்பது மனத்தெளிவை ஒன்றிணைக்கிறது. இறுதியாக சமாதி என்கின்ற ஆன்ம விடுதலை நோக்கிய ஒரு முழுமையான விஞ்ஞானபூர்வமான வாழ்க்கை முறைதான் இந்த அட்டங்கா யோகம். கண்டிப்பாக இதை அனைவராலும் செய்ய முடியும். அதனால்தான் திருமூலர் இதை தெளிவாக அனைவருக்கும் புரியும்படியே சொல்லியிருக்கிறார். உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் சமநிலையில் வைத்து அன்பை வாழ்வின் அடித்தளமாக கொண்டு ஒரு நிறைவான, ஆரோக்கியமான, அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கான பாதையை திருமூலர் நமக்கு வகுத்து தந்துள்ளார். அவர் காட்டிய வழியில் பயணிப்பது என்பது மானுடத்தின் மீது கொண்ட ஒரு பெருங்கருணைக்கு நாம் செய்யும் சிறந்த கைமாறு. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்லி சென்றவர் திருமூலர். அவர் எந்த வழியில் பின்பற்றி சித்தியை பெற்றாரோ அந்த வழியையே திருமந்திரத்தில் அவர் சொல்லி இருக்கிறார். அதில் முக்கியமானதுதான் இந்த அண்டங்கா யோகம். இன்று நீங்கள் பணத்தை கட்டியோ விளம்பரத்தை பார்த்தோ ஒரு தியான வகுப்பிற்கு சென்றால் அவர்கள் சொல்லித் தருகின்ற தியான பயிற்சியில் கண்டிப்பாக இந்த அட்டங்கா யோகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்களை பின்பற்ற சொல்வார்கள், கடைபிடிக்க சொல்வார்கள். இதையெல்லாம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருமூலர் சொல்லி சென்ற விஷயங்கள். ஒரு நல்ல குருவிடமிருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இதை நீங்கள் சுயமாகவும் முயற்சித்து பார்க்கலாம். அதே சமயத்தில் நல்ல குருவின் துணையோடும் முயற்சித்து பார்க்கலாம். இந்த விஷயங்களை பின்பற்றி என்னுடைய வாழ்வில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பல்வேறு மனிதர்கள் நல்ல குருக்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். சிலை வழிபாடு, தெய்வ வழிபாடு என்பதெல்லாம் தாண்டி, கோவிலுக்கு செல்ல வேண்டும், மனம் அமைதியாக இருக்கும் என்பதையெல்லாம் தாண்டி, நமக்குள்ளே இறைவன் இருக்கிறான், நம் மனமே கோவில் என்கின்ற ஒரு ஆழமான தத்துவத்தை தான் திருமூலர் சொல்லி இருக்கிறார். அதனால் அந்த எண்ணம் தோன்றும் நண்பர்கள் இதை முயற்சித்து பாருங்கள். இது போல பல்வேறு சுவாரஸ்யமான வரலாறு நம்முடைய பக்கத்தில் இருக்கிறது. அவற்றையெல்லாம் பாருங்கள். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்து எதை பற்றி உங்களுக்கு தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பல சுவாரஸ்யமான கதைகளை ஆடியோ வடிவில் கேட்க நம் deep talks Tamil audio book சேனலை பாருங்கள். பல சிறுகதைகளை கேட்க நம் ஐஎன்கே என்கின்ற இரவு நேர கதைகள் பக்கத்தை பாருங்கள். deep talks tamil, நான் உங்கள் தீபன்.